Roast brothers நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இந்து என்பதில் பெருமை கொள்வேன், மதம் மாறியவர்களை மீண்டும் தாய் மதத்துக்கு கொண்டு வருவேன், இந்துவை யாரு தவறாக பேசினாலும் தட்டி கேட்பேன். இப்படி ஒரு பாத்தீங்கன்னா பயங்கரமான உறுதிமொழி. எங்கன்னு பாத்தீங்கன்னா முருகர் மாநாட்டுல. முருகர் மாநாட்டுல எதுக்குடா உறுதிமொழி?
நான் ஹிந்து என்பதில் பெருமிதம் கொள்கிறேன். எனது ஹிந்து மதத்தை நான் பாதுகாப்பேன். அதனை பிறர் இழிவு செய்தால் அதை தட்டி கேட்பதை எனது கடமையாக கொள்வேன்.
அதுவும் எதுக்குடா இந்த மாதிரி உறுதிமொழி எடுக்கிறீங்க? கலவரம் பண்றதுக்கா மதத்துக்குள்ள? ஏய், தமிழ்நாட்டுக்குள்ள முஸ்லீமு, கிறிஸ்டினு, இந்துன்னு எல்லாம் ஒற்றுமையா வாழறாங்க. இஷ்டத்துக்கு யாருன்னா மதம் மாறலாம். அது நீங்க கேட்கறதுக்கு நீங்க யாருடா? அதுவும் எங்க போயிட்டு மதுரையில போயிட்டு உங்களுடைய பாட்சா பலிக்குமா? எங்க வந்து இந்த கூட்டத்தை கூட்டின்னு வந்தாங்கன்னு பார்த்தா இந்த வீடியோ பாருங்களேன். பாத்தீங்களா எப்படி கூட்டத்தை கூப்பிடுறாங்க பாருங்க. உலகத்திலேயே, அதாவது எங்காச்சும் அரசியல் கட்சி மீட்டிங்க்கு அந்த மாதிரி கொடுத்து நான் பார்த்திருக்கேன். ஆனா எங்க முருகர் மாநாட்டுக்கு ஒரு பக்தியா இருக்கிற ஒரு இடத்துக்கு எதை கொடுத்து கூப்பிடுறானுங்க பாருங்க, சரக்கு கொடுத்து கூப்பிடுறானுங்க. அதாவது பாருங்க, இந்த இடம் எப்படி மாறுதுன்னு பாத்தீங்கன்னா வட மாநிலமா மாறுது. எப்படி எப்படிலாம் கொண்டு வரானுங்க பாருங்க இந்த பாஜக சங்கிகள். சரி, இவங்களை விட்டு ஒரு ஓரம் தள்ளி வைங்க. எனக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வி வந்து கேட்க வேண்டியது இருக்கு இந்த அதிமுக அடிமைகள் கிட்ட. அதான் எம்ஜிஆர் பாடினாரு, அடிமைகள் உடம்பில் ரத்தம் எதற்கு கேட்டாரு. அப்பவே கேட்டாரு, கரெக்டா உங்களை பார்த்தா கேட்டிருக்காரு. போயிட்டு அங்க உக்காந்துட்டு இருக்கீங்களே, உங்களுடைய கொள்கை தலைவர்களை பத்தி தவறா பேசிட்டு இருக்காங்க. உங்களுடைய தலைவர் அண்ணாவை பத்தி வந்து தவறா சித்தரிச்சு ஒரு வீடியோ போடுறாங்க. இந்த 3 பேர் உட்காந்து பார்த்துட்டு இருக்கானுங்க. கொஞ்சம் ரோஷம், மானம், சூடு, சொர்ணம் இருந்தா என்ன பண்ணிக்கணும் நீங்க? அங்க இருந்து உடனடியா ஏந்திரிச்சு வந்திருக்கணும் நீங்க. அதை விட்டுட்டு 2.5 மணி நேரம் நீங்க ஃபுல்லா வந்துட்டு உங்களை பத்தி அது சர்ச்சையா, அதை சர்ச்சை பிரச்சனையாட நைஸா அப்படி மாத்திக்கிறது. இல்ல இல்ல, அதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி பாத்து பாரு, நாங்க வந்து கொள்கையெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டோங்க, நாங்க வந்து முருகர் மாநாடு தான் வந்தோம், இங்க இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு ஒரு போட்டிங்க பாருங்க, ஒரு பிட்ட சூப்பரா. இது எப்படி ஏத்துக்க முடியும்? ஏன் இந்த அளவுக்கு உங்க தலைவரையே ஒருத்தன் வந்து பேசுறானா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றார், என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்?
என்ன சார் பண்றீங்க? எடப்பாடி பழனிசாமி, உங்களுக்கு ரத்தம் கொதிக்கலையா? திமுக காரனு கொதிக்குது அண்ணாவை பத்தி பேசுனா, உங்களுக்கு ஏன் கொதிக்கல? எங்க போனீங்க? இங்க பர்பி பொறுக்க போயிருந்தீங்களா சார்? எடப்பாடி பழனிசாமி சார், அறிக்கை விடுங்க, கண்டனத்தை தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு விடுங்க. நீங்க அறிக்கை ஒண்ணு விடுங்க. அதை விடாம உங்க ஆளுங்க செட் பண்ணி நைஸா அப்படியே ஒரு மழுப்பல் போடுறீங்க. மழுப்பல் இப்போ வரைக்கும் எதனா பேசுனீங்களா? ஒன்னும் பேசலையே. இது எவ்வளவு பெரிய அவமானம் இது. அதுவும் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து, அதாவது இவங்க நடத்துற மீட்டிங் வந்து முருகர் வழிபாடு மாதிரி எனக்கு தெரியல. இவங்க நடத்துறது ஃபுல்லா மத கலவரத்தை தூண்டுறான், தூண்டி விட்டு ஒரு கலவரத்தை ஏற்படுத்தும் நோக்கில் தான் இந்த மாநாடு வந்து நடைபெற்றது. என்ன திடீர் பாசம் முருகர் மேல? முருகர் என்ன இந்து கடவுளா? முருகர் யாரு? குறிஞ்சி நில தலைவர்னு சொல்லுவாங்க அப்பெல்லாம். அப்புறம் நான் இன்னொன்னு கேட்கிறேன், அது எப்படி வந்து உங்க கூட சேர்த்துக்கிறீங்க, இந்துத்துவால அவரை சேர்க்குறீங்கன்னு எனக்கு புரியல. ஆக்சுவலா ஒரு சாதி எல்லாம் கடந்து தானே வந்து கல்யாணம் பண்ணாரு வள்ளிய. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாது? எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியல. எப்படி உங்களுக்கு கடவுள் அவரு? எப்படி உள்ள வந்து தூண்டி விடுறீங்களா? இங்க இருக்கலாம் வந்து இங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறத பிரிக்கிறீங்களா? அதுவும் ஒரு பாய், நான் கேட்கிறேன், தயவு செய்து இஸ்லாமிய சகோதரர்கள் இவனெல்லாம் எங்க மாட்டினாலும் செருப்பை கொண்டு அடிக்கணும் இவனெல்லாம். இவன் ஒரு பாய் ஒருத்தன் பாருங்க, கையில கொடுத்துட்டு என்ன சொல்றான், இந்த வந்து கடவுளே இல்லைன்னு சொல்றாங்க பாருங்க திமுக காரனுங்க. திமுக தான் வந்து கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிச்சா திமுக? எனக்கு புரியல. அவங்க விருப்பத்துக்கு ஏற்ப வந்து நீங்க சாமி கும்பிடலாம், அது திமுக கொள்கைங்க. நீங்க சொல்றது தீகா பெரியார், தீகாவோட கொள்கையை பத்தி நீங்க பேசிட்டு இருக்கீங்க. எந்த யாருமே பாத்தீங்கன்னா என் பெரியார் கூட வந்து கடவுளை எதிரியா அவர் பார்த்ததே கிடையாது. நீங்க வந்து இந்த மாதிரி வந்து இஷ்டத்துக்கு ஒரு புல்லா விடுறீங்க, அதுவும் புல்லா மாட்டிக்கின்னு கலவரம் தூண்டுற பேர் கட்டை எடுத்து அடிங்கன்னு சொல்லிட்டு இந்தாங்க அடிங்க போயிடுங்க, நீங்க முருகர் முருகர் சொல்லுங்க, ஓ முருகா ஓ முருகா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நீ குடுக்குறியே, உனக்கெல்லாம் அசிங்கமான ஒரு புல்லா போட்டுக்கின்னு மதவாத சக்தி கிட்ட மாட்டின்னு இருக்கியே, உனக்கு தீவிரவாதி சொன்னவனுங்க அவனுங்க.
கடவுள் மறுப்பு எவன் தான் பேசுறானோ அவனை வந்து கட்டை எடுத்து அடிக்கணும், சரிங்களா? எல்லாருக்கும் வந்து 5000 பேர் வச்சிருக்கு. இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு எதிரொலிக்கணும். இங்க சொல்ற அரைகுறை கோஷம் அங்க திமுகவுக்கு எதிரொலிக்கணும், சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு எதிரொலிக்கணும். திமுகவுக்கும் இந்த கடவுள் மறுப்பு காட்டு மிராண்டி கும்பலுக்கும் ஒரு பெரிய பதிலடி இந்த.
நீ ஃபர்ஸ்ட் முஸ்லீமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு எப்படி இன்னமும் வந்து இஸ்லாமிய சகோதரர்கள்லாம் அவனு விட்டு வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒண்ணும் புரியல. எனக்கு இது கிளீனா வழக்கு பதிவு செஞ்சு இந்த பாய் மேல போன பாயினே சொல்ல மாட்டான், அவன் துரோகி. இவன் இந்த துரோகி மேல வந்து கண்டிப்பா வழக்கு பதிவு பண்ணணும். யாராச்சும் கேஸ் போட்டு இவனை உள்ளத்துக்கு வைக்கணும் அவனெல்லாம். இவனை விடவே கூடாது. இவனை இவ்வளவு செலவு பண்ணி 5000 இருக்கு, என்னங்க நீங்க வந்து இது பண்ணுங்க, கட்டையை தடிங்க, இந்து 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 பத்தி தப்பா பேசினா நீங்க வந்து இது பண்ணுங்க. ஏய் நீ யாரு? நீ முதல்ல நீ மனுஷனா? சோறு தான் துன்றியா? உடம்புல என்ன ரத்தம் தான் ஓடுதா இல்ல வேற ஏதாச்சும் ஓடுதான்னு எனக்கு தெரியல.
எனக்கு வாயில வந்து அசிங்கமா வருது, பட் ஆனா அதெல்லாம் நாங்க பேசக்கூடாதுன்றது ஒரு காரணத்துக்காக இருக்கிறோம். இவனு இஷ்டத்துக்கு உள்ள வந்து அதாவது என்ன பண்றான்னா, அதாவது கோர்ட்டு பார்த்தா தெளிவா வந்து உத்தரவு போட்டுச்சு, நீங்க முருகர் மாநாடு நடத்துறீங்க, இந்த மாநாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா என்ன பண்ணணும், என்ன பண்ணணும்னா வந்து முருகரை பத்தி மட்டும்தான் பேசணும், வழிபாடு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் நீங்க பண்ணுங்க, ஆனால் அரசியல் நீங்க பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியும் இங்க வந்து அரசியல் பேசிட்டு இருக்கீங்க. இப்ப கோர்ட் கண்டிப்பா வந்து இவங்க மேல கண்டிப்பா தண்டனை, கண்டிப்பா நடவடிக்கை எடுக்க போகுது. இதுல எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இதோட ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு நான் பார்த்தேங்க. எப்போ நம்மளுடைய ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்கள் பாத்தீங்கன்னா என்ன பண்றாருன்னா, கந்த சிருஷ்டி கவசத்துக்கு ஒரு ஒரு மீனிங் ஒண்ணு சொல்றாரு. அது நீங்க பாருங்களேன்.
கந்த சஷ்டி கவசம் அப்படின்னா தொப்புள் கொடிக்கு 2 இன்ச்சுக்கு கீழ இருக்கக்கூடிய சட்டி போன்ற அந்த பகுதியை பாதுகாப்பதற்காக பாடப்பட்ட ஒரு பாடலை கந்த சஷ்டி கவசம்னு சொல்றோம்.
அதாவது கவசம் வந்து தொப்புள் அடியில வந்து இந்த 2 இன்ச்சா, அது புதுசா இருக்குங்க. அது ஒருவேளை வந்து 20,000 புக்ல வந்து இதான் இருந்துச்சான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. எப்படி இவரெல்லாம் இப்படி யோசிக்கிறாரு? எனக்கு எப்படி IPS எல்லாம் படிச்சு வந்தீங்க அண்ணாமலை சார், நீங்க ஃபுல் ட்ரெண்டிங் நீங்க தான். கந்த சஷ்டி கவசத்துக்கு இந்த அளவுக்கு ஒரு பக்காவான ஒரு பொருள் கொடுத்தது வேற யாருமே கிடையாது. மீனிங் சொல்றது யாருமே கிடையாது, நீங்க மட்டும்தான். வாழ்த்துக்கள் அண்ணாமலை, நீங்க வந்து சரியான இடத்துல தான் இருக்கீங்க. அதாவது உங்க மூளையை நீங்க படிச்சது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அடகு வச்சுட்டு ஒரு மந்தமா வந்து ஒரு சங்கியா வந்து நின்று நீங்க பேசிட்டு இருக்கிறது தெளிவா தெரியுது. நான் மீண்டும் மீண்டும் ஒரே விஷயத்தை பதிவு பண்ண விரும்புறேன். இதெல்லாம் வந்து கேவலம், மகா கேவலம். தமிழ்நாட்டுக்குள்ள வந்து முருகர் என்ற மாநாடு நடத்திட்டு கலவரம் தூண்டும் விதமாக தான் நீங்க பண்ணிருக்கீங்க. இந்த மாநாட்டினால வந்து உங்களுக்கு பேரு புகழ்ச்சி எல்லாம் கிடைக்கல. விஷக்கிருமிகள், இந்துத்துவ தீவிரவாதிகள் சொல்லிட்டு நான் சொல்லலைங்க, பொதுமக்கள் வந்து இப்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க யாரு, எப்படியாப்பட்டவர்கள் தானே. ஆனா உங்க கூட வந்து சேர்ந்துக்கின்னு வந்து அந்த உட்கார்றாங்க பாருங்க, அந்த எப்பா அதிமுக திராவிட கட்சி, அதாவது திராவிடத்தை, அதாவது என்ன ஒருத்தர் சொல்றாரு, முருகா வேல் கொண்டு வா திராவிடத்தை தகர்த்தெறி அப்படின்னு போது இவங்க 3 பேர் உட்காந்துக்கிறாங்க. இவங்க எந்த கட்சி? திராவிட கட்சி தானே அது. முன்னாள் அமைச்சர்கள் உட்கார்ந்துட்டு இருக்காங்களே. செல்லூர் ராஜ் எல்லாம் எப்படி வந்து எனக்கு புரியல, எனக்கு ஏன் சின்னதுக்கு எப்படி நீங்க பேச சொல்லிட்டு கேட்கலாமா வேணாமா? திராவிடத்தை அழிப்பேன்னு சொல்லிட்டு சொல்றான் அந்த RSS காரனுங்க, எப்படி நீங்க உட்காந்து கேட்டுட்டு இருக்கீங்க? அதே போல பாத்தீங்கன்னா முருகர் மாநாடு முடிஞ்சு RSS நடத்தக்கூடிய வந்து அந்த இதுலயும் போய் கலந்துக்கிறானுங்க இவனுங்க. இவனுங்க வந்து என்ன பண்றாங்கன்னா கொள்கையெல்லாம் மறந்துட்டு ஆரியத்துக்கிட்ட போயிட்டு திராவிடத்தை வந்து விற்க பாக்குறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு எனக்கு இதெல்லாம் வந்து எப்படி வந்து என் வாயால சொல்றது எனக்கு புரியல. அதான் மக்கள், பொதுமக்கள் வந்து தெளிவாயிட்டாங்க. அதிமுக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா பிஜேபி கிட்ட படுத்துட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். பிஜேபி வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு எதிரான கட்சி கிடையாது. உடனே சொல்லுவாங்க, நீங்க திமுக மட்டும் நான் கூட்டணி வச்சீங்க, கூட்டணி வச்சாங்க. ஆனா எப்படி இவங்க வந்து கரெக்டா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாது, எல்லாமே ஓகே பண்ணி அங்கு அப்ப இருந்த வந்து பிரதமர் திரு வாஜ்பாய் கிட்ட கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து தெளிவா பேசிட்டார், எங்களுடைய கொள்கையில நீங்க தலையிடக்கூடாது, எங்க தமிழ்நாட்டு கலாச்சாரத்துக்குள்ள நீங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், இப்ப நீங்க கூட்டணி பத்தி பேசுறீங்கன்னா, அப்ப கூட்டணி வச்ச வாஜ்பாய் அவர்கள் வந்து அப்ப இருக்கும்போது வந்து இங்க மத கலவரங்கள் உண்டாச்சா, இல்ல இந்த மாதிரி மாநாடு நினைச்சா, இல்ல வேற எதுவும் நினைச்சா கலைஞர் பீரியட்ல சொல்லுங்க. ஏன்னா அந்த மாதிரி அங்க ஒரு கரெக்டான ஆள் இருந்தால வந்து கூட்டணி வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் சரியில்லைன்னு சொல்லிட்டு டோட்டலா ஒதுக்கிட்டாங்க. ஏன்னா இவங்க டோட்டல் கலாச்சாரமே வேற இருக்கு, இது தமிழ்நாட்டு கலாச்சாரம் ஒதுக்கியாச்சு. இதுதான் உண்மை, இதுதான் ஃபேக்ட். ஒண்ணு ஆன ஒண்ணா வந்து திமுக வந்து பிஜேபி இது எங்க கரெக்டான ஒரு கொள்கை ஃபார்மேட்ல அவங்க இருக்கிறாங்க, நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் பேசி வச்சுதான் முடிவு பண்ணி பண்ணுது இது. அப்புறம் நீங்க என்ன வந்து புது புதுசா வந்து கதை அளந்து விட்டுட்டு இருக்கீங்க. இப்ப இருக்கிற அதிமுக வந்து நீங்க பொதுமக்கள் எல்லாம் அனைவரும் கேட்கிறேன், இவங்க கட்சி நடத்துறானுங்களா இல்ல என்ன நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு இது யாருக்குமே புரியல. அந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு தீர்மானம் போடுறாங்க. அது என்ன தீர்மானம், முக்கிய தீர்மானம்னு பாத்தீங்கன்னா இங்கதான் நீங்க உத்து கவனிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து அறநிலையத்துறை வந்து இருக்கவே கூடாதான், புரியுதுங்களா? அறநிலையத்துறை இல்லைன்னா வந்து கவர்மெண்ட்டுக்கு போகாது. இவங்களே வந்து நல்லா சாமி பேருன்ற பேஸ்ல வந்து என்னென்னமோ சேஷ்டெல்லாம் பண்ணி நல்லா வந்து திருடுறதுக்கு பிளான் பண்றாங்க ஒண்ணு. இரண்டாவது பாத்தீங்கன்னா மலைகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மலைகள்லாம் அது வந்து முருகர் பேரை வச்சு சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்றாங்களாம். சோ இந்த மாதிரி ரெண்டு தீர்மானங்கள் கொண்டு வந்திருக்கானுங்க. எப்படி அறநிலையை தூக்கிட்டு என்ன பண்ணோம், எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துடணுமா, நீங்க என்ன பண்ணுவீங்கன்றது எங்களுக்கு தெரியாதா? அப்புறம் இன்னொன்னு சொல்றீங்க, இந்துக்கள் எல்லாமே வந்து உடன்பிறப்புகள், எல்லாமே நம்மளாம் ஒன்னா இருக்கணும். சரி ஒன்னா இருக்கிறோம், சரி எல்லாரையும் சாதி மதம் பார்க்காம வந்து எல்லாரும் யார் ஒன்னா போயிட்டு என்ன பண்ணுங்க, போயிட்டு கருவறைக்குள்ள போயிட்டு சாமி கும்பிடலாம்னு சொல்லிட்டு சொல்லுங்க, உங்களால சொல்ல முடியுமா? அப்புறம் இந்துக்கள் எல்லாம் உடன்பிறப்புகள், உடன்பிறப்புகள் தானே, ஃப்ரெண்ட்ஸ் தானே, எல்லாரும் போலாம்ல உள்ள விடுங்க பார்க்கலாம், முடியாதுல்ல. அப்புறம் ஏன் இந்த இதெல்லாம் வந்து ஏன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? அதனால நான் மீண்டும் மீண்டும் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்க தலைக்கீழே நின்று தண்ணி குடிச்சாலும் சரி, இல்ல வந்து அதிமுக மேல வந்து ஏறி நின்று சவாரி பண்ணாலும் சரி, நீங்க என்ன பண்ணாலும் சரி, ஒரு டேஷும் தமிழ்நாட்டுல புடுங்க முடியாது.